அப்போ பைபிளில் எங்கே திரும்பி பார்த்தாலும் there is one thing, ஒரே ஒரு விஷயம்தான், கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அது ஒரு மனுஷன் தேவ சமூகத்துக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தும் போது கர்த்தர் கிருபை அளிக்கிறாராம். ஆமாம், ஏன் அந்த காலத்தில் டாக்ஸ் கலெக்டர்லாம் வெறுத்து ஒதுக்குனாங்க அப்படின்னா, இந்த பரிசேயன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜெபம் பண்ணுறான். He was a Bible scholar. Tax collector சர்ச்சுக்குள்ளே கூட போகலங்க. சர்ச்சுக்குள்ளே போயிருந்து அடிச்சு தொத்திருப்பாங்க. நீ ஏன்டா உள்ளே வந்த, ஒரு பாவியாக இருக்கு உள்ளே வந்த அப்படின்னு அடிச்சு தொத்திருப்பாங்க. ஏன்னா முதலாம் நூற்றாண்டில் ரோமனுடைய எம்பையர் ஃபுல்லாக அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலம் அது. இந்த ரோமன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் வரி போட்டிருந்தாங்க. டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வரி போட்டிருந்தாங்க. ஒருத்தன் ஊருக்குள்ளே வரானா அந்த ஊருக்குள்ளே வந்தனால வரி செலுத்தணும், ஃபுட்டுக்கு வரி இருக்கும், எல்லாத்துக்கும் டேக்ஸ் இருக்கும். இப்போ நமக்கு இருக்கிற மாதிரி இந்த டேக்ஸ்னால ஜனங்க ரொம்ப ஒடுக்கப்பட்டாங்க ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரோமன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா அந்த சொந்த ஜனங்களை வைத்தே ஜனங்கிட்ட டேக்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கு இந்த மாதிரி டேக்ஸ் கலெக்டர்ஸ் எல்லாம் உருவாக்குனாங்க. அதனால இந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கடுப்பு, ரோமருடைய ஆட்சியே அவங்களுக்கு பிடிக்க.